ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தோட்டத்தில் நிறையவே புல்லெல்லாம் வரும். அதில் ஒரு விதமான புல் தான் இந்த புல் கீழே இருக்குது. இதோட பேர் திருப்பம்புல். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமான பேர் இருக்குது. எங்கள் ஊரில் திருப்பம்புல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக பயன்படுதுன்னா, இதை எண்ணெய் எல்லாம் காய்ச்சி நம்ம தலையில் தேய்க்கும் போது நல்லா முடி வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நிறைய பேர் கிளவி முடி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது வந்து பெண்களோட முடி மாதிரி அந்த ஷேப்பில் இருக்கும். அதனால வந்து ஒரு நீளமான ஒரு முடி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் இதை வந்து பெண்களின் கூந்தல் அப்படின்னு ஒரு பேர் சொல்கிறாங்க. நிறைய பேர் இருக்குது இதுக்கு. இது எப்படி இருக்குது, எந்த ஷேப்பில் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்போ பேக்கில் பார்த்தீங்களா, இது ஒரு கரெக்டாக ஒரு பெண்களோட ஒரு முடி மாதிரி இருக்குல்ல. நிறைய விதைகளெல்லாம் அதில் இருக்குது. சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிறைய பெண்கள் வந்து எப்படின்னா இதை தலையில வச்சு விளையாடுவாங்க, நிறைய முடி இருக்க மாதிரி. பார்த்தீங்களா, இதை பார்த்தா நிறைய முடி இருக்க மாதிரி இருக்குல்ல. அசல் கரெக்டாக ஒரு முடி மாதிரி தான் இருக்கு.
இருக்கா?
ம்.